ஹாய் காய்ஸ், இப்போ தான் என் சின்ன பையன் பெரிய பையனும் மருந்து குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க சளிக்கு. எங்கள் அம்மா எனக்கு ஒரு மருந்து அரைச்சி தந்திருக்காங்க. சுக்கு, பூண்டு, வாய் விலங்கம், அப்புறம் எல்லாமோ பேர் சொன்னாங்க, போட்டு அரைச்சிருக்கேன். குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து வேப்பிலெல்லாம் போட்டிருக்காங்க. கசக்குது. அம்மா வீட்டுக்கு வரும்போது நான் இப்படி தான் மருந்து எல்லாம், அதாவது நமக்கு எதெல்லாம் நல்லதோ நம்ம பண்ணி சாப்பிடவே மாட்டோம். நான் அம்மா வீட்டுக்கு வந்தால் எல்லாமே எங்களுக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும். கசக்குது. நீங்களும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.